Hi friends, welcome back to our channel. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் பொதுவாக சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஏன், அதற்கான காரணம் என்ன? ஆடி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய பூஜைகளுக்கும் வழிபாடுகளுக்கும் பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதற்கான காரணம் என்ன? இதற்கான காரணத்தை நம்ம அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் விரதமிருந்து வழிபட்டால் நம் வேண்டுதல்கள் நிறைவேறுமா? அதற்கான காரணத்தையும் தெரிந்து கொள்ளலாம். Tamil மாதங்களில் ஆடி மாதம் ஆன்மீக ரீதியாக முக்கியமான ஒரு மாதம், அம்மனுக்கே உகந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து Amman கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள், தீமிதித்தல், கூழ்வார்த்தல், நேர்த்தி கடன்களாக நிறைவேற்றுதல் போன்ற நிறைய வேண்டுதல்கள்லாம் இந்த அம்மனுடைய ஆலயங்கள்லாம் நடைபெறுவதை நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன் இந்த ஆடி மாதத்துல குறிப்பா செய்யறாங்க? இந்த ஆடி மாதத்துக்கு அப்படி என்ன சிறப்பு? அந்த ஆடி மாதத்துல செய்யும் போது நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்குமா அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்துல நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்னா, ரொம்பவே சிறப்பான நாட்கள்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடிப்பூரம், இந்த மாதிரியான சிறப்பான நாட்களை நம்ம விசேஷமாக கொண்டாடுவோம். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி மாதம் முழுவதுமே ரொம்பவே சிறப்பானது. இந்த ஆடி மாசத்துல நீங்க எந்த நாட்களையும் அம்மனுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஆடி மாதத்துல சிவபெருமானே அம்பிகைக்குள் அடக்கம் என்று சொல்லுவாங்க. அத்தனை சிறப்பான மாதம், உண்மையாகவே அற்புதமான மாதம்ங்க இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அற்புதம் நிறைந்த மாதம் சொல்றதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் எழலாம். ஏன் அது குறிப்பாக ஆடி மாதம் மட்டும் ஒரு சிறப்பான அற்புதம் நிறைந்த மாதம், இதற்கான சாட்சிகள் உள்ளதா அப்படின்ற கேள்வி கூட நிறைய பேர் கேட்கலாம். இந்த கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த சந்தேகத்தை தீர்க்கும் விதமாக கொண்டாடப்படுவதுதான் ஆடி தபசு. அது உருவான கதையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். ஆடி மாதத்தில் அனைத்து நாட்களுமே Amman வழிபாட்டிற்குரிய நாட்களாகும். சிவபெருமானே இந்த ஆடி மாதத்தில் அம்பிகைக்குள் அடக்கமாக இருப்பதால், இந்த ஆடி மாதத்துல அம்மனே அனைத்துமாக இருப்பதனால் தான் இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதத்தில் வரும் மிகச் சிறப்பான மிக முக்கியமான விழாக்கள்ல ஒன்றுதான் ஆடி தபசு. இது அம்பிகையை மட்டுமே முதன்மைப்படுத்தி கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவாகும். அதுவும் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவில்ல இந்த ஆடி தபசு விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக வந்து தேரோட்டத்துடன் கொண்டாடுவாங்க. அரியும் அரணும் ஒன்றே என்பதை உலகுக்கு உணர்த்தும் விதமாக இறைவன் சங்கரநாராயணனாக காட்சியளித்த திருத்தலம் தாங்க இந்த சங்கரநாராயணன் திருக்கோவில். இந்த ஆலயத்துல ஆடி பௌர்ணமி அன்று உத்திராட நட்சத்திரத்துல ஆடி தபசு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். தபசு என்றால் தவம் என்று பெயர். தற்போது அமைந்திருக்கும் கோமதி அம்பாள் சன்னிதானத்தின் முன்பு நடு மண்டபத்தில் நாகச்சுனை ஒன்று இருக்கின்றது.
இந்த நாகச்சுனை இருக்கும் இடத்துல அந்த காலத்துல சங்கன் பதுமன் என்ற இரு நாகர்கள் வசித்து வந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதில் சங்கன் எனும் நாகர் சங்கர நாராயணன் ஆகிய சிவபெருமான் மீதும், பதுமன் எனும் நாகர் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு மீதும் அதீத பக்தி கொண்டிருந்தனர். இதில் இருவருக்குள்ளும் வாதம் ஏற்பட்டது. சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்று இருவரும் தங்களுக்குள் வாதாடி கொண்டனர். இதை அறிந்து கொள்வதற்காக அன்னை பார்வதி தேவியிடம் சென்று முறையிட்டனர். இதை கேட்ட அன்னை பார்வதி தேவி இருவரும் ஒன்றுதான் என்றார். இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது என அவர்கள் பார்வதி தேவியிடம் கேட்டனர். அதற்கு உரிய காலம் வரும் என பதிலளித்து அவர்களை அனுப்பி வைத்தார் அன்னை பார்வதி தேவி. அதன்பின் அம்பிகை சிவபெருமானை வேண்ட ஈசன் அம்பிகையை பொதிகை மலை பகுதியில் புன்னை வனத்தில் தவம் செய்யும்படி கூறினார். ஊசி முனையில் தவம் செய்த பார்வதி தாய் சிவனின் கூற்றுப்படி அம்பாளும் தற்போது உள்ள சங்கரன் கோவில் அமைந்திருக்கும் இடத்திற்கு வலது ஊசி முனையில் ஒற்றை காலில் நின்றபடி கடும் தவம் இருந்தாள். அப்போது ஹரியும் ஹரனும் ஒருங்கே இணைந்து ஓர் உருவில் காட்சி கொடுத்தனர். இந்த காட்சியை அம்பாளின் அருளால் சங்கரனும் பதுமனும் தரிசித்தனர். சங்கரநாராயணனின் சிவனுக்குரிய வலது பாகத்தில் தலையில் கங்கை, பிறை, நிலா, மார்பில் ருத்ராட்சம், இடுப்பில் புலித்தோல் போன்றவற்றுடன் காட்சியளித்தார். அதே போல மகாவிஷ்ணுக்குரிய இடது பாகத்தில் நவமணி, கிரீடம், கையில் சங்கு, மார்பில் துளசி மற்றும் லட்சுமி மாலைகள் இவற்றுடன் தவம் செய்த அம்பாளுக்கு சிவபெருமான் சங்கரநாராயணனாக திருக்காட்சி கொடுத்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். இதைத்தான் ஆடி தபசு விழாவாக சங்கரநாராயணன் திருக்கோயில இன்றும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆடி தபசு உணர்த்தும் உண்மை வைராகியம், திடமான பக்தியுடன் ஆடியில் விரதம் இருந்தால் வேண்டிய வரம் நிச்சயம் நமக்கு கிடைக்கும் என்பதை அனைவருக்கும் உணர்த்துவதற்காகவே ஊசி முனையின் மீது ஒற்றை காலில் நின்று அன்னை தவம் செய்து தான் வேண்டிய வரத்தை பெற்றுள்ளார். எனவே இத்தனை சிறப்புகள் நிறைந்த வேண்டியதை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆடி தபசு நாளில் அம்பிகையின் ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்காகவும் அலங்காரத்திற்காகவும் நம்மாலான பொருட்களை வழங்கி தரிசித்தால் தாலி பாக்கியம் நிலைக்கும், நினைத்தபடி வாழ்க்கை துணை அமையும் எனவே சொல்லப்படுகின்றது. மேலும் ஆடி பௌர்ணமியில் அம்பிகை அன்னையாக நினைத்து முழு அன்புடனும் பக்தியுடனும் பூஜை செய்து வழிபட்டால் அம்பிகையின் அருளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த ஆடி மாதத்துல முழுவதுமே நம்ம அம்பிகையை நினைத்து வழிபாடு செய்தால் அம்பிகையின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்களும் இந்த ஆடி மாதத்துல அம்பிகையின் அருளை பெற்றுக்கொள்ளுங்க. நம்பிக்கையோடு பூஜை செய்யுங்க. கண்டிப்பா அம்பிகைன்றதை விட அம்மாவின் அருள் நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு பூஜை செய்து பலனடைந்து கொள்ளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.